ஓம் சாந்தி. நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முரளியிலிருந்தான ஸ்லோகம். இந்த வாழ்வில் பல்வேறு பந்தனங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதே ஜீவன் முக்தி ஸ்திதியாகும். இந்த உடலில் ஆத்மா இருக்கும்போது உடலின் உணர்வுகளிலிருந்து ஆத்மா விடுபட்டிருப்பதே ஜீவன் முக்தி ஸ்திதியாகும். அதாவது உடல் மூலமாக உருவான பல்வேறு பந்தனங்களிலிருந்து ஆத்மா தன்னை விடுவித்து ஒரு லேசான அமைதியான ஒரு ஸ்திதியை அனுபவம் செய்வதாகும். நாம் இந்த பிராமண வாழ்க்கை ஆரம்பித்த கணமே இத்தகைய ஜீவன் முக்தி வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையை பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். இந்த வாழ்வை நாம் சந்தோஷமாக வாழ்வதற்காக இந்த வாழ்வு தந்தையால் நமக்கு அளிக்கப்பட்ட ஒரு புதிய பிறவியாகும். அவர் எமக்கு ஞானத்தை வழங்கி அதை நாம் வாழ்வில் நடைமுறையில் பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது எமக்கு ஏற்படும் தடைகளிலிருந்து அவர் எம்மை விடுவித்து ஜீவன் முக்தி வாழ்க்கையை அனுபவம் செய்ய வைக்கின்றார். சத்தியுகத்திலும் நாம் உண்மையான ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்வோம். எப்போது நாம் முழுமையான ஆத்ம உணர்வில் இருக்கின்றோமோ அப்போதே நாம் இந்த உடல் உணர்விலிருந்து விலகி ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்ய ஆரம்பிக்கின்றோம். இந்த இறுதி பிறவியில் நாம் அனைத்து கர்ம வினைகளையும் தீர்க்க வேண்டும். ஆகவே பல்வேறு வழிகளில் எமக்கு துன்பம் தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். சரீர நோய் என்ற வடிவத்தில் ஒருபுறம், உறவு முறைகளின் வடிவம், இயற்கை அனர்த்தங்கள் மூலமாக மற்றும் பொருளாதார தடைகள், இவ்வாறான பல விதமான பந்தனங்கள் எமக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருபுறம் நாம் கர்ம கணக்குகளை தீர்க்க வேண்டும், அதே நேரம் ஜீவன் முக்தி ஸ்திதியையும் நாம் அனுபவம் செய்ய வேண்டும். இதற்கு நாம் உம்மை சரீர உணர்வுகளிலிருந்து விடுவித்து முழுமையான ஆத்ம உணர்வு பயிற்சியை செய்தால் மட்டுமே எம்மால் அவ்வாறான ஒரு ஸ்திதியை அனுபவம் செய்ய முடியும். அதே நேரம் எமக்கு எமது யோக பலத்தின் மூலம்தான் இந்த பந்தனங்களை எல்லாம் நாம் இலகுவாக்க முடியும்.
மலை போன்ற பந்தனங்களையும் பஞ்சாக அனுபவம் செய்ய முடியும். சகல சக்திகளையும் கொண்டிருந்தால் மட்டுமே எம்மால் எமக்கு ஏற்படும் பல வகையான பந்தனங்களிலிருந்து நாம் விடுவித்து எம்மால் ஜீவன் முக்தி ஸ்திதியை நாம் அனுபவம் செய்யக்கூடியதாக இருக்கும். இதனால்தான் பாபா தினமும் முரளியில் எமக்கு இப்படி இந்த ஜீவன் முக்தி வாழ்க்கையை வாழ்வதற்கான பல்வேறு வழிகளை, யுக்திகளை ஞானத்தின் மூலமாக எமக்கு தருகின்றார். அவற்றை நாம் நடைமுறைப்படுத்துவோமானால் எம்மால் இந்த ஸ்திதியை இலகுவாக அடைய முடியும். ஓம் சாந்தி.